இங்கே மயிலு ரொம்ப வருத்தத்தில் இருந்தாலும் இங்கே ராஜு மீனா சொன்னது ஒரு பக்கம் மயிலுக்கு ஒரு நிம்மதியாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்க நேரத்தில் பழனிவேல் ரொம்பவே அதிபயங்கரமாக வீட்டுக்கு ஓடி வராங்க. என்னடாச்சு, எதுக்குடா இப்படி பதட்டப்பட்டு ஓடி வரேன்னு பாண்டியன் கேட்க, அது ஒன்றும் இல்லை, முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க கோமதி கேட்குறாங்க, வீட்டில் எதுவும் பிரச்சனையா, அம்மாவுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, அம்மா நல்லா தான் இருக்குது, ஆனால் அம்மா ஒரு பெரிய முடிவு எடுத்திருக்குன்னு சொல்ல, என்னடா என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைக்கா, அங்கே வீட்டில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் அம்மா ரொம்பவே மனசு வருத்தப்பட்டு போயிருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்க்க முடியலன்ற வேற துக்கம் வேற, அதனால தான் அதை ஒரு பெரிய முடிவை எடுத்து வச்சிருக்குன்னு சொல்ல, என்னடா என்ன விஷயம்னு சொல்லி ரொம்ப பதட்டத்தோட கேட்குறாங்க பாண்டியனும். அப்போ தான் எங்கள் பழனிவேல் சொல்கிறாங்க, இல்லை இங்கே அண்ணன்கள் சம்பாதிச்ச சொத்தை விட எங்கள் தாத்தா சேர்த்து வச்சிருந்த சொத்து இறந்ததில்ல, அந்த சொத்தை பிரிக்கணும்னு முடிவு பண்ணிடுச்சுன்னு சொல்கிறாங்க. என்னடா இப்போ அதுக்கு என்ன அவசியம்னு சொல்ல, இதை கேட்ட பழனிவேல் உடனே சொல்கிறாங்க, இல்லை தன்னுடைய பசங்களுக்கு அந்த சொத்தை பிரிக்கணும்னு முடிவு பண்ணிடுச்சு, அந்த சொத்தை எல்லாத்தையும் பிரிக்கணுமா, அதனால எல்லாருமே ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் கோமதிக்கு ஒன்றும் புரியலை, என்ன எல்லாம் திடீர் திடீர்னு நடக்குது, அப்படி எல்லாமே சீக்கிரத்தில் முடிவு பண்ணுறது அளவுக்கு என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாம் அம்மாவோட பிளான் தான், அம்மா வேற என்ன பண்ணும் சொல்லு, அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, சொத்தை பிரித்து கொடுத்துட்டாலாவது அவனுங்க நிம்மதியாக இருந்துட்டு போகட்டுமே நினைக்கிது, அதனால தான்க்கா அப்படின்னு சொல்ல, இப்போ சொத்தை யார் யார் பேருக்கு எழுதி வைக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. வேற யார் யாருக்கு, என் பேர், அப்புறம் உன் பேர், அண்ணனுங்க பேர், அது மட்டும் இல்லாமல் ராஜி பேர்லையும் தனியாக கொஞ்சம் சொத்து எழுதி வச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே ராஜி, ஏன் பேர்லையா, என் பேர்ல எதுக்கு சித்தப்பா அப்படின்னு சொல்ல, ஆமாம் உன் அப்பன் இப்போ இருக்கிற மாதிரி எப்பயும் போல இருந்துட்டானா என்ன பண்ணுறது, அதனால தான் வேற வழி இல்லாமல் இப்படி பிரிச்சேன்னு எங்கள் அம்மாவே சொல்லுச்சு, அதனால தான் ராஜி உன் பேரில் தனியாக உனக்குன்னு ஒரு பிடிமானம் வேணும்ல, அதுக்காக தான் நான் சொல்ல. இதை கேட்ட மயிலே அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. ராஜி அப்பத்தா கூட உனக்காக யோசிக்கிறாங்க பாருன்னு சொல்ல, ராஜி சொல்கிறாங்க, அப்பத்தா என்னை என்றைக்குமே விட்டு கொடுத்ததில்ல, சின்ன வயசுலேருந்து எனக்காக எல்லாமே யோசிச்சு பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியே சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு எங்கள் கோமதியும் பாண்டியனும் சொல்கிறாங்க, இப்போ அந்த சொத்தை பிரித்து அதை வாங்கிட்டு வர்றது சரியாக இருக்குன்னு தோணலைன்னு சொல்ல, இதை கேட்ட பழனிவேலு சொல்கிறாங்க, அதுக்கு நம்ம என்ன பச்சா பண்ண முடியும், அம்மா இப்படி ஒரு முடிவு எடுத்துருச்சு, நான் சொல்லியுமே கேட்கல, எனக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும்னு அது ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கு, சீக்கிரமாக பொண்ணு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற இருக்கு, முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்சதை பாருங்க, அப்படி இல்லைன்னா அண்ணனுங்க என்னை அந்த வீட்டோட வர சொல்கிறாங்கன்னு எங்கள் பழனிவேல் சொன்னதும் இதை கேட்ட பாண்டியன் சொல்கிறாங்க, ஓ உன் அண்ணனுங்க கூப்பிட்டா பேசாமல் நீ அந்த வீட்டுக்கு கிளம்பி போயிடுவியான்னு சொல்ல, இது சண்டை போடுறதுக்கான நேரம்லாம் ஒன்றும் இல்லை மச்சான், பேசாமல் கிளம்பி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு வாங்க, நீயும் தான் ராஜி, முக்கியமாக நீயும் வரணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வேற வழி இல்லாமல் எல்லாருமே கிளம்பி அங்கே போகிறாங்க. போன கையோட இங்கே அப்பத்தா வந்துட்டே இருக்காங்க. எல்லாருக்குமே சொத்து பிரிச்சிருக்காங்க. சொத்து பிரித்த கையோட இங்கே வந்து முக்கியமாக கோமதிக்குமே பிரிச்சிடுறாங்க. ஏன்னா அப்படி சட்டத்தில் இடம் இருக்குன்னு சொல்லி இங்கே முத்து வேலையும் சக்தி வேலையும் மிரட்டி தான் அந்த மாதிரியான வேலையை பார்க்க வைக்கிறாங்க. அங்கே வந்து இங்கே கோமதி அவ்வளோதான் வேண்டான்னு பிடிவாதம் பிடிச்சாலும் வேறு வழி இல்லாமல் அப்பத்தாவும் சொன்னதுனால கையெழுத்து போட்டுறாங்க. அவங்க உங்களுக்கு கொடுக்க வேண்டிய சொத்தை கையிலையும் பிரித்து எடுத்து கொடுத்துட்றாங்க. எங்கள் அப்பத்தா அப்போ தான் எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நானும் இத்தனை காலம் இருப்பேன்னு தெரியல, கடைசி காலத்தில் என் பொண்ணு கூட என் பேர பசங்க கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அது இன்னும் நடக்குமா நடக்காதான்னு தெரியல, ஆனால் இதுவாது நடந்துருச்சேன்னு நினச்சி நான் சந்தோஷமாக போய் சேருவல்ல, அதுக்காக தானே சொல்ல.
இதை கேட்ட கோமதி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. பாண்டியன் சொல்கிறாங்க, அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களுக்கு எதுவும் ஆகாது, என்னால் முடிஞ்சபடி நான் எவ்வளோ சீக்கிரத்தில் உங்களையும் உங்கள் பொண்ணையும் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறேனோ அது கண்டிப்பாக நடக்குன்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு நின்றுட்டுருக்காங்க. இதெல்லாம் போயிட்டு இருக்க நேரத்தில் முத்துவேல் திடீர்னு ஒரு பெரிய ட்விஸ்டே கொடுக்குறாங்க. என்னதுன்னு பார்த்தா, என்னோட சொத்துக்கும் என் பொண்ணுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவள் பேரில் இருக்கிற சொத்தை இப்போ என் பேரில் மாற்றி எழுதணும், இல்லை என் பையன் குமார் பேரில் மாற்றி எழுதணும்னு முத்துவேல் சொல்ல, உங்களுக்கு பையனா அப்படின்ற மாதிரி இங்கே வந்து ராஜி கேட்குறாங்க. அதுக்கு முத்துவேல் சொல்கிறாங்க, ஆமாம் என்னுடைய பையன், எனக்குன்னு இருக்க ஒரே வாரிசு குமார் மட்டும்தான், குமாருக்கு மட்டும்தான் எல்லாமே வந்து சேரணும்னு இங்கே முத்துவேல் சொல்ல, அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும், ஆனால் நீங்கள் கொடுத்த எனக்கு சொத்து வந்துட்டு அது உங்கள் பேரில் உள்ளதோ உங்களோடதோ கிடையாது, அதுவும் தாத்தா பேரில் உள்ளதான்னு சொல்ல, இதை கேட்டு எங்கள் அப்பா தான் சொல்கிறாங்க, ஆமாண்டா நீ அவளுக்காக எதுவுமே செய்யலையே, என்ன கல்யாணம் பண்ணணும்னு நினச்ச, அவள் பேரில் இடம் வாங்கி போட்ட அவ்வளவு தானே, மீதி இருக்க இடத்த வேணா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராஜியும், ஆமாம் மீதி என்னென்ன என் பேரில் இடம் வாங்கி போட்டீங்களோ அது எதுவுமே எனக்கு தேவையில்லை, இப்போவே உங்களுக்கு நான் எழுதி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்ல, அதை முதல்ல செய்யணும் சக்திவேல் சொல்கிறாங்க. அதனால் அதுக்கான பத்திரத்தெல்லாம் ரெடி பண்ணுறாங்க. பாண்டியன் சொல்கிறாங்க எங்கள் ராஜிக்கிட்ட, நீ எதுக்கும் வருத்தப்படாதம்மா, சொத்து பற்றி இருந்தால் தான் மதிப்பாங்களா என்ன, நல்ல குணம் இருக்கணும், அதுவும் உனக்கு இருக்குது, அதனால் நீ மற்றவங்களை பற்றி யோசிக்காமல் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வாமான்னு சொல்கிறாங்க. இதனால் கதிரும் சொல்கிறாங்க, பிரச்சனையெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வா, அந்த சொத்து நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்ல, நானும் சொத்துக்கெல்லாம் ஆசைப்படலை, ஆனால் எங்கள் தாத்தா எனக்காக எழுதி கொடுத்த சொத்தை எதுக்கு நான் இவங்களுக்கு எழுதி கொடுக்கணும், அதில் நான் பங்கு கூட கொடுக்க மாட்டேன், இவங்க சொந்தமாக உழைச்சதில் என் பேரில் வாங்கினாங்க இல்லையா, அதை மட்டும் நான் திருப்பி கொடுத்துட்டு வரேன்னு கதிரை பார்த்து சொல்கிறாங்க. என்னமோ செய் அப்படின்னு சொல்ல, அதுக்கு பிறகு எங்கள் ராஜு என்ன பண்ணுறாங்கன்னா நேராக போகிறாங்க. அவங்க அப்பா வந்துட்டு தனக்காக வாங்கின இடத்த மட்டும் எழுதி கொடுத்துட்றாங்க. எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு இங்கே திரும்பி வரும்பொழுது சக்திவேல் நிற்க சொல்கிறாங்க. இப்படியே நீ பாட்டுக்கு திரும்பி பார்க்காம போனால் எப்படி, அங்கே அப்பா என்னுடைய அப்பா எங்களுக்காக தானே சேர்த்து வச்சாங்கன்னு சொல்ல, உங்கள் அப்பா உங்களுக்காக சேர்த்து வைக்கலையே, வேற பசங்களுக்காக தானே சேர்த்து வச்சாங்க, அப்படி பார்த்தா அது எனக்கும் உண்டு தானே, இப்போது எனக்கான எல்லா சொத்தையும் எங்கள் அண்ணனுக்கு குமார் கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டீங்க, அப்படி பார்க்க இல்லை, இதெல்லாம் வந்துட்டு ஒரு பெரிய விஷயமே இல்லை, என்கிட்ட இருக்க என் தாத்தாவோட சொத்தை உங்களுக்கு நான் எழுதி கொடுக்க போகிறது இல்லைன்னு சொல்ல, அதுதானே முக்கியமாக தேவைப்படுது, அந்த இடம் நமக்கு கிடைச்ச பெரிய உதவியாக இருக்கும்னு பார்த்தோம். இப்படி ராஜி பேசுகிறத வச்சு பார்க்கும்போது அவள் கொடுக்க மாட்டா போல என்ன சக்திவேல் முத்துவேல் கிட்ட சொல்ல, ராஜி பிரச்சனை பண்ணாமல் அந்த இடத்த எழுதி கொடுத்துட்டு போகிறதுக்கான வழியை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க முத்துவேலும். இங்கே ராஜி சொல்கிறாங்க, நீங்கள் என்னதான் சொன்னாலும் என்னால் எழுதி கொடுக்க முடியாது அப்படின்னு இங்கே பெரிய சபதமே போடுறாங்க. ஏய் இன்னொரு தடவை இந்த மாதிரி எதிர்த்து பேசின கையை பிடிச்சி உடைச்சிருவேன்னு குமார் சொல்ல, இங்கே கதிர் சண்டைக்கு போகிறாங்க. ஏன் முன்னாடியே கையை பிடிச்சி உடைப்பியா, எங்கே உட பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, பாண்டியன் சொல்கிறாங்க, போதும் நிறுத்துடா, எதுக்குடா இங்கே பிரச்சனை பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லி இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே முத்துவேல் சொல்கிறாங்க, என் பொண்ணை வச்சு என்கிட்ட இருக்க சொத்தெல்லாம் வளைச்சு போடணும்னு நினச்சல, அதனால தான் இப்படி பண்ணுன்னு சொல்ல, இதை கேட்ட பாண்டியன் சொல்கிறாங்க, உங்ககிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் யாருக்கே வேணும், அதை நீயே வச்சுக்கோ, உங்ககிட்ட இருக்க சொத்தெல்லாம் எனக்கு முக்கியமே கிடையாது, கோமதியை கூட்டிகிட்டு வரும்பொழுது உங்ககிட்ட இருக்க சொத்தையுமா சேர்த்து எடுத்துகிட்டு வந்தேன் இல்லையே, அப்போ கோமதி இதுக்கும் எதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு தான் வந்தா. ஆனால் இப்போ அவங்க அம்மா முடிவெடுத்து இந்த மாதிரி செஞ்சுருக்காங்கன்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அதை நான் தெரிஞ்சுக்கணும்னு விரும்பலை, அதே நேரம் இந்த சொத்து வேண்டான்னு சொல்கிற உரிமையும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ உடனே எங்கள் பக்கத்தில் வர முத்துவேல் ராஜியை பார்த்து கேட்குறாங்க, கடைசியாக ஒரு தடவை கேட்குறேன், இந்த சொத்தை இப்போ என் பேரில் எழுதி வைக்க முடியுமா முடியாதா அப்படின்னு அதட்டுறாங்க. முடியவே முடியாதுன்னு சொல்ல இங்கே ராஜியை பலார்னு ஓங்கி அரைஞ்சிட்றாங்க உங்கள் அப்பா. இப்போது என் பொண்ணுன்ற உரிமையே இல்லைன்னு சொன்னீங்க, எந்த உரிமையில ராஜி அரைஞ்சிங்கன்னு பக்கத்தில் போய் கதிர் சண்டை போடுறாங்க. போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ண கொஞ்ச நேரத்தில் போலீஸ் வர என்னம்மா தகராறுன்னு சொல்லி கேட்குறாங்க. இவர் என்னை அடிச்சிட்டாருன்னு சொல்ல யார் இவருன்னு சொல்லி கேட்கும்போது இவர் தான் எங்கள் ராஜோட அப்பான்னு இங்கே கதிர் சொல்கிறாங்க. நடந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் முழுமையாக எங்கள் போலீஸ்கிட்ட விளக்க போலீஸ் சொல்கிறாங்க, ஒரு அப்பாவோட சொத்துல பொண்ணுக்கு சமபங்கு உரிமை இருக்குல்ல, எத்தனை பசங்க இருக்காங்களோ அத்தனை பசங்களுக்கும் சமபங்கான உரிமை இருக்குது. அப்படி இருக்கப்போ நீங்கள் இந்த பொண்ணுக்கு உங்கள் சொத்தே வேணான்னு சொல்லி நீங்கள் எழுதி வாங்கிட்டீங்க. அப்படி இருக்கப்போ உங்கள் அப்பாவோட சொத்து பொண்ணுகிட்ட இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எந்த உரிமையுமே கிடையாது. அப்படி நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி சொன்னீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற மொத்த சொத்துமே உங்கள் பொண்ணு பேருக்கு தான் போகும், பரவாயில்லையான்னு சொல்லி மிரட்டுறாங்க. என்ன இவங்க எப்படி சொல்கிறாங்களேன்னு சக்திவேல் அதிர்ந்து போக, அது எப்படி நாங்கள் கொடுத்துருவோன்னு சொல்ல, நீங்கள் கொடுக்க மாட்டீங்க சார், ஆனால் அதுக்கான கேஸு கோர்ட்டுன்னு எப்படி போகும்போது அதை நீங்கள் சொல்லக்கூடாது, அங்கே இருக்கிற வெளியிடத்துல இருக்க ஜட்ஜ்மெண்ட் சொல்லணும், அதில் உள்ளதை தான் வந்துட்டு நானும் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் இப்படி பிரச்சனை பண்ணுறதுக்கு பதிலாக உங்களுக்கு சொத்து வந்ததை நினச்சி இருக்கிறத வச்சுட்டு எடுத்துகிட்டு போங்க, அதை விட்டுட்டு எங்கள் இந்த பொண்ணுக்கிட்ட மீதி இருக்கிற சொத்தையும் எழுதி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அப்புறம் மொத்த சொத்தும் கைமாறிடும், பரவாயில்லையான்னு சொல்லி மிரட்டுறாங்க. இதை கேட்ட எங்கள் முத்துவேல் சொல்கிறாங்க, வாடா போகலாம் அப்படின்னு சொல்லி இது ரொம்ப கோவத்தோட சக்திவேலையும் குமாரையும் கூட்டிகிட்டு நேராக வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அப்போதான் இங்கே கதிருக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஆமாம், இங்கே பிரச்சனையே அதிக பெரிய அளவில் நடக்கலை, அப்படி இருக்கப்ப யார் ஃபோன் பண்ணது போலீஸ்க்கு அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சியில் இருக்காங்க. அப்போ தான் இங்கே பழனிவேலுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா அம்மா தான் வந்துட்டு விஷயம் தெரிஞ்சு ஃபோன் பண்ணியிருக்காங்க போலீஸ்க்கு. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு வீட்டில் இருந்து யோசிச்சவங்க டக்குன்னு போலீஸ்க்கு ஒரு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அந்த செகண்டில் அப்போ வந்தவங்க தான் போலீஸ். போலீஸ் சொன்னதை கேட்டதுமே ரெண்டு பேருமே பயந்து ஓடிடுறாங்க. எங்கே இருக்கிற சொத்தையும் எங்கள் ராஜி பேருக்கு எழுத மாற்றி விட்டுருவாங்களோ அப்படின்னு நினச்சி பயந்து போயிடுறாங்க. இங்கே அப்போ தான் நினச்ச மாதிரி எல்லாருக்குமே சொத்தை பிரித்து கொடுத்தது மட்டும் இல்லாமல் எங்கள் ராஜிக்குன்னு தனி சொத்தையும் கொடுத்தாச்சு, கோமதிக்குன்னு கொடுத்தாச்சு. அது வரைக்கும் சந்தோஷம். ஆனால் இன்னும் எவ்வளோ சீக்கிரத்தில் என் பொண்ணு கூடயும் வேறு பசங்க கூடயும் போய் வாழ போகிறேன்னு தெரியலையே. அந்த நாளுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். சீக்கிரம் கடவுளே, நான் போய் சேர்றதுக்குள்ளே எப்படியாவது என் பொண்ணு கூடயும் என் பசங்க கூடயும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுனால இங்கே கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க. அங்கிருந்து கிளம்புறாங்க அப்பத்தாவும். அதுக்கு பிறகு இங்கே ராஜியையும் கூட்டிகிட்டு கிளம்ப, என்னப்பா ராஜி எதுவும் ரொம்ப அடிபட்டுடுச்சா, வலிக்குதான்னு எங்கள் பாண்டியன் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, அப்பா தானே அடித்தாரு, இப்போனாலும் ஒரு பொண்ணுன்ற உரிமையில் கை வச்சாரு, அது வரைக்கும் சந்தோஷம் தானே சொல்ல. இதை கேட்டு எங்கள் கதிர் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்படி இந்த இடத்துல என்னதான் இருக்குது, எதுக்காக அதை கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன்னு சொல்ல, அந்த இடத்துல என்னதான் இருக்குன்னு நாளைக்கு உன்னை கூட்டிகிட்டு போய் காட்டுறேன் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட கோமதியும் ஒன்றுமே புரியலை. அப்படி என்னதாண்டி இருக்குது அந்த இடத்துல அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் எங்கள் ராஜி எதை பற்றியுமே சொல்லவும் இல்லை யார்கிட்டையும். அந்த இடத்துல ஒரு பழைய வீடு இருக்குது, அது மட்டும் தானடி இருக்குது அப்படின்னு சொல்ல, அது வேணால் உங்களுக்கு பழைய வீடாக இருக்கலாம், ஆனால் அந்த வீட்டில் இருக்க பொக்கிஷங்களை பற்றி எனக்கு மட்டும்தானே தெரியும்னு சொல்ல. இங்கே தங்கமயில் யோசிக்கிறாங்க. வீட்டில் வந்து இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பொக்கிஷமா, அப்படி என்ன பொக்கிஷம் இருக்கும், அந்த காலத்து பாரம்பரிய நகை இது மாதிரி எதுவும் வச்சுருப்பாங்களோ அப்படின்ற யோசனையில் இருக்காங்க. ஆனால் இங்கே ராஜி சொல்கிறாங்க, கதிர்கிட்ட நாளைக்கு உன்னை கூட்டிகிட்டு போய் காட்டுவேன்ல, அப்போ உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டால் எங்கள் கதிருக்கு ரொம்பவே ஒரு சர்ப்ரைஸாக இருக்குது. இது நாள் வரைக்கும் அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போனதில்லையே அப்படின்னு நினச்சி யோசிக்கிறாங்க. என்ன கதிர், இது நாள் வரைக்கும் கூட்டிகிட்டு போலேன்னு நினைக்கிறியான்னு கேட்க, அதுக்கு எங்கள் ராஜியை பதில் சொல்கிறாங்க, அப்படி இல்லை, அந்த இடத்துக்கு போகலாமா வேணாமா, பிரச்சனை வருமா இல்லையான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எப்போ அந்த இடம் நமக்கே நமக்குன்னு ஒரே தான் ஆயிடுச்சு. அப்படி இருக்கப்போ நம்ம வேறு எதை பற்றி யோசிக்கணும், நம்ம எல்லாமே போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோமதிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த இடத்துல இது நாள் வரைக்கும் காலடி எடுத்து வைக்காத கோமதி முதல் முறையாக தன்னுடைய பழைய வீட்டில் அந்த வாழ்ந்த வீட்டுக்கு போக போகிறத நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படி அந்த வீட்டில் இவ சொல்கிற மாதிரி என்னென்ன பொக்கிஷம் இருக்குன்னு நம்ம பார்க்கணும், போய் பார்த்தே ஆகணுன்ற மாதிரியான ஒரு எண்ணத்தில் தான் எங்கள் கோமதி இறந்துக்கிட்டு இருக்காங்க. மற்ற எல்லாருமே இறந்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் ராஜி ரொம்ப சந்தோஷத்தில் இறந்துக்கிட்டு இருக்காங்க. முத்துவேலால் இப்போ அவங்க வாழ்ந்த பழைய வீடும் அந்த இடமும் இப்போ இவங்களுக்கே வந்து சேர்ந்துடுச்சு. இதனால் பயங்கர சந்தோஷத்துலையும் அதே நேரம் அந்த வீட்டில் இருக்க பொக்கிஷத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆவலாகவும் இருந்துக்கிட்டு இருக்காங்க மொத்த குடும்பமும்.